சுமார் பதினைந்து வருடங்களாக தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் அங்கீகாரங்களை கொண்ட கல்வி நிறுவனமாக இயங்கி வரும் Amazon College and Campus Bambalapitiya தலைமை காரியாலயத்தில் புதிய மாடியில் சந்தைப்படுத்தல் பிரிவினை புதுப்பொலிவுடன் ஆரம்பித்துள்ளது. இந்த நிகழ்வு கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதன் நிறைவேற்று பணிப்பாளர் இல்ஹாம் மரிக்கார் தலைமையில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக ஐக்கிய அமெரிக்காவின் பேராசிரியர் கேரி கெல்ஸ்டான் மற்றும் விசேட அதிதிகளாக கல்வி அமைச்சின் தமிழ் பிரிவு பணிப்பாளர் ஜே சேதுரத்னம் அவர்களும், பம்பலப்பிட்டி போலீஸ் நிலைய அதிகாரி அபேரத்னா அவர்களும், இலங்கை தேசிய கராத்தே சம்மேளனத்தின் தலைவர் அந்தோ தினேஷ் அவர்களும் கலந்து சிறப்பித்தனர். இந்த புதிய சேவையின் மூலமாக இலங்கை வாழ் மாணவர்களுக்கும் பல பாடநெறிகள் இலகுவாக கற்கக்கூடிய சேவையும் மேலும் நவீன கற்றல் முறைகளும் இதில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டிப்ளோமா முதல் H N D, degree, master, P H D பாடநெறிகளான psychology, teacher training, business management, care giver, child care centre operator, English, I T ஆகிய துறைகளில் மாணவர்களுக்கு கற்பதற்கு பல புலமை பரிசில்களும் வழங்கப்படவுள்ளதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் இல்ஹாம் மரிக்கார் தெரிவித்தார். அமேசான் காலேஜானது கல்வி அமைச்சின் கீழ் இயங்கி வரும் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவால் பதியப்பட்ட நிறுவனமாகும்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய Amazon College and கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட Amazon College and Campus. மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.